ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி செய்ய போகிறோம்னா ஃபிஷ் குழம்பு, ஃபிஷ் ஃப்ரை ரெசிபி செய்ய போகிறோம். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபிஷ் தான் நம்ம செய்ய போகிறோம். ஃபிஷ்ஷை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த ஃபிஷ் தான் நம்ம செய்ய போகிறோம். வவ்வால் மீன். இந்த ஃபிஷ்ஷு நிறைய நல்லது இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஃபிஷ்ஷில் மசாலா பார்க்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள் 2 table spoon, salt 1 table spoon, மஞ்சள் தூள் கொஞ்சோண்டு. ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்க. நான் ஃப்ளேவருக்காக லைட்டாக ஆட் பண்ணிக்கிட்டேன். நல்லா வாட்டர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. நல்லா சாஃப்டாக தோசை மாவு பதத்துக்கு. ஓகேவா?
ஃபிஷ் எடுத்து மசாலாவில் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா இது பண்ணிக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிருக்கணும். இந்த மாதிரி எல்லா ஃபிஷ்ஷையும் நம்ம பண்ணிடணும். இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வந்து எல்லா ஃபிஷ்ஷும் நல்லா மசாலா போட்டு வச்சுக்கணும். பாருங்க, எல்லா ஃபிஷ்ஷும் வந்து இந்த பாருங்க, இந்த மாதிரி ஃபுல்லாக கவர் ஆகிருக்கணும் மசாலா. இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி இருக்கணும். ஃபோட்டோ போஸ்ட் கொடுக்கல, எப்படி பண்ணணுன்ட்டு சும்மா காட்டணும் உங்ககிட்ட. அப்புறம் வந்து வெங்காயம் வந்து இப்போ மட்டன் குழம்பு சிக்கன் குழம்பு செய்யும் போது வந்து வெங்காயம் வந்து அதிகமாக இருக்கணும், தக்காளி கம்மியாக இருக்கணும். மீன் குழம்பு செய்யும் போது பார்த்தீங்கன்னா வந்து தக்காளி அதிகமாக இருக்கணும், வெங்காயம் வந்து கம்மியாக இருக்கணும். அதனால இதில் 4 அதில் 3ன்னு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் அங்கே கட்டலாம்லாமா? இப்போ வந்து வெங்காயத்தை வந்து சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ பிரியாணிக்கு வந்து நீட் நீட்டாக கட் பண்ணுவோம், குழம்புக்கு வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கணும், சின்ன சின்னதாக. ஒரு சில பேர் வந்து கட்டரில் கட் பண்ணுவாங்க, நான் வெறும் கத்திலேயே கட் பண்ணிடுவேன். பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் வந்து நெக்ஸ்ட் டொமேட்டோ கட் பண்ண போகிறோம். வந்து வாங்க ஃப்ரெண்ட்ஸ், டொமேட்டோ எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். டொமேட்டோவும் அதே மாதிரி தான் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. டொமேட்டோவும் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க.
எனக்கு ஒரு கத்தி இருந்தால் போதும், கத்தியும் பிளேட்டும் இருந்தால் போதும். நான் எவ்வளோ வெஜிடபிள்ஸ், ஆனியன்ஸ் அதெல்லாம் கட் பண்ணிவிடுவேன். இதெல்லாம் தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மிளகு, ஜீரகம் இதை வந்து அரைச்சி எடுத்துக்கணும். ஓகேவா? இது வந்து தாளிக்கிறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ். மிளகு ஜீரகம் வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். தாளிக்கிறதுக்கு என்னெல்லாம் தேவைன்ட்டு அந்த இன்க்ரீடியன்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து கடாய் நல்லா ஹீட் ஆனதும் வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் ஆட் பண்ணதும் கடுகு லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் கடுகு போடுங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போடுங்க. கொஞ்சம் தள்ளியே நின்றுக்கோங்க. அது வேற கடுகு வேற மேலே பற்றும், பார்த்து பண்ணுங்க. சமைக்கும் போது மட்டும் நம்மளோட கவனம் ஃபுல்லாக சமையல்லே வச்சுப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வேற எந்த ஒரு கவனத்தையும் வச்சுக்காதீங்க. Because அடுப்பு, நெருப்பு, எண்ணெய், அதனால நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே பண்ணணும். ஓகேவா? சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து கடுகு போட்டோம். நெக்ஸ்ட்டு ஜீரகம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெந்தயம், அப்புறம் பூண்டு, அதுக்கப்புறம் தான் கருவேப்பிலை. இந்த மாதிரி ஆர்டரில் தான் நம்ம போடணும். கருவேப்பிலை வந்து ஃபஸ்ட்லேயே போட்டுட்டிங்கன்னா கருகி போயிடும். அதனால் வந்து கருவேப்பிலை ஃபஸ்ட்டில் போடக்கூடாது. ஜீரகம் வெந்தயம் போட்ட உடனே வந்து நம்ம வந்து பூண்டு போட்டுடணும். இல்லைன்னா வந்து ஒரு மாதிரி கருகி போயிடும். ஜீரகம் வெந்தயம் போட்டுட்டு உடனே பூண்டை போட்டுட்டேன். ஓகேவா? இல்லைன்னா வந்து கருகிடும். பூண்டு போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து கருவேப்பிலையை போட்டுக்கலாம். ஓகேவா? கருவேப்பிலையை போட்டுட்டு லோ ஃப்ளேமில் வந்து நல்லா வந்து குக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? லோ ஃப்ளேமில் ஓரளவுக்கு குக் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். ஓகேவா? நல்லா குக் ஆகட்டும் அது வரைக்கும். ஓகேவா? பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இந்த ஸ்டேஜில் தான் பச்சை மிளகாய் ஆட் பண்ணணும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா பார்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வந்து பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து பிரியாணிக்கு வதக்குறோமே அந்த மாதிரி வதக்காதீங்க. இது வந்து என்ன மாதிரி வதக்கணும்னா கொஞ்சம் அதை விட கொஞ்சம் பிரியாணி வதக்குற அளவுக்கு ரொம்ப டீப் ஃப்ரை வேணாம், கொஞ்சம் மாடரேட் நான் காட்டுறேன் உங்களுக்கு. அந்த அளவுக்கு ப்ரௌன் கலர்ல வதக்குனா போதும். அதுக்கப்புறமா தான் தக்காளி போடணும். இந்த ஸ்டேஜ்ல வந்து தக்காளி போட்டுறாதீங்க. ஓகேவா? நல்லா வதக்கிட்டு ஒரு சில பேருக்கு குழம்பு பிடிக்கும், ஒரு சில பேருக்கு வறுவல் பிடிக்கும். யாருக்கு குழம்பு பிடிக்கும், யாருக்கு வறுவல் பிடிக்கும்னு சொல்லுங்க. யாருக்கு மீனே பிடிக்காதுன்றதை கூட கண்டிப்பா சொல்லுங்க. ஓகேவா?
யார் யாருக்கு என்ன மாதிரி மீன் பிடிக்கும் அப்படின்றது கூட கண்டிப்பாக சொல்லலாம். என்ன மாதிரி மீன் சாப்பிட்டா வந்து நல்லது, அதை கூட கண்டிப்பாக சொல்லலாம். அக்கா, இந்த மீன் சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டேஜில், இந்த மாதிரி ஸ்டேஜில் தான் நம்ம வந்து தக்காளி போடணும். ஓகேங்களா? தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. வந்து கல் உப்பை ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டேன். நான் புளி வந்து கரைச்சி வந்து ஊற்றிக்கிட்டேன். ஓகேவா? புளி வந்து ஊற்றும் போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சுனாலும் நோ ப்ராப்ளம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து கொஞ்சம் மிளகாத்தூள் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டால் அது வந்து கரெக்டாக ஆகிடும். ஓகேவா? அதை நினச்சி வந்து வருத்தப்படாதீங்க. அதெல்லாம் ஒரு சின்ன டிப்ஸ் மாதிரி உங்களுக்கு சொல்கிறேன். காரம் கொஞ்சம் அதிகமாகிடுச்சுன்னா புளி ஊற்றி கொஞ்சம் காரத்தை கம்மி பண்ணிக்கலாம். அதே வந்து புளிப்பு அதிகமாயிடுச்சுன்னா காரம் கொஞ்சம் ஆட் பண்ணி அந்த புளிப்பை வந்து கம்மி பண்ணிக்கலாம். ஒரு சின்ன டிப்ஸு. குழம்புல இந்த மாதிரி மீன் குழம்பு, கார குழம்புல வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாச்சும் இல்லை சாம்பார், இந்த மாதிரி 3 குழம்புல ஏதாச்சும் ஃபால்ட் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அதே கறி குழம்பு அது மாதிரி இருக்கிறதுல காரம் அதிகமாயிடுச்சுன்னா என்னக்கா பண்றதுன்னா தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கோங்க. ஓகேவா? இது வந்து சும்மா ஒரு சின்ன டிப்ஸ் மாதிரி சொல்றேன். ஓகேவா? இந்த மாதிரி நல்லா இந்த ஸ்டேஜ்ல வந்து வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. குழம்பு வந்து நல்லா இந்த மாதிரி கொதிக்கணும். நல்லா கொதிச்சு வரும்போது நம்ம அரைச்சி வச்சிருந்த மிளகு சீரகம் இருக்குல்ல, அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ன மாதிரி ஸ்டேஜில் மிளகு சீரகம் ஆட் பண்ணணும், என்ன மாதிரி ஸ்டேஜில் தண்ணி ஆட் பண்ணணும், அதெல்லாம் பாருங்க. அதை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி வந்து நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கொதிச்சு வரும்போது தான் பாருங்க, இந்த மாதிரி கொதிச்சு வரும்போது தான் நம்ம வந்து ஃபிஷ்ஷை ஆட் பண்ணணும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு வந்து உங்களோட ரிசல்ட்டை சொல்லுங்கள். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வரும்போது குழம்பு சுண்டில் நான் வந்து வாட்டர் வந்து கம்மியாக வச்சுருக்கேன். கொஞ்சம் கிரேவி மாதிரி கொஞ்சம் குழம்பு தான் கொஞ்சம் கம்மியாக அந்த மாதிரி. ஓகேவா? குழம்பு தான் ரொம்ப தண்ணியாலாம் வைக்கல, ஓரளவுக்கு ஈக்குவல் மீடியம் சைஸில் வச்சுருக்கேன். ஓகேவா? இவ்வளோ வாட்டர் ஆட் பண்ணி இவ்வளோ பண்ணால் போதும், அவ்வளோதான். இப்போ மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம், இதுக்கப்புறம் யூஸ் பண்ணுவோம். ஓகே, ஓகே, நம்ம வந்து இப்போ ஃப்ரை பண்ண போகிறோம். ஓகேவா? அதுக்கு தேவையான ஆயிலை ஆட் பண்ணிப்போம். ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம ஃபிஷ்ஷை போடணும். ஆயில் ஹீட் ஆக போகிறதுக்கு முன்னாடி போட்டுட்டோம்னா வந்து அடி பிடிச்சிடும்.
ஆயில் நல்லா ஹீட் ஆகுது. அது பாருங்க, நம்ம வச்சிருக்க ஃபிஷ்ஷு நல்லா மசாலா போட்டு சூப்பராக வச்சிருக்கோம் பாருங்க ஃபிஷ்ஷு. அதை நல்லா ஹீட் ஆன ஆயிலில் வந்து அழகாக எடுத்து போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படி போட்ட உடனே இப்படி ஒரு சவுண்டு வரணும். அப்படி வரும்போது போட்டாதான் மீன் வந்து அடி பிடிக்காது. இல்லைன்னா வந்து மீன் அடி பிடிக்கும். தெரிஞ்சவங்க விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ், தெரியாதவங்களுக்கு, ஏன்னா எனக்கும் தெரியாது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செய்யும் போது. இப்போ கொஞ்சம் நல்லா கற்றுக்கிட்டேன் எப்படி சமைக்கிறது, ஓகேவா? அதனால சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வந்து நல்லா ஆயில் ஊற்றி நல்லா வதக்கிடுங்க. ஓகேவா? இந்த மாதிரி நல்லா வந்து குக் ஆகணும். இந்த மாதிரி குக் ஆனதுக்கப்புறம் வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கருவேப்பிலையும் அந்த ஃபிஷ் ஃப்ரையும் ரெண்டுமே மிக்ஸ் ஆகும்போது நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. கருவேப்பிலை போட்டு லைட்டாக ஒரு வாட்டி திருப்பி ஒரு 1 மினிட் ஆர் 2 மினிட் வந்து வச்சுக்கோங்க. அப்போ இன்னும் நல்லாயிருக்கும், ஓகேவா? ஏன்னா எல்லா ஃபிஷ்ஷையும் திருப்பி விட்டுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சாப்பாடும் செஞ்சுட்டோம், குழம்பும் செஞ்சுட்டோம், ஃபிஷ் ஃப்ரையும் செஞ்சுட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவோம். ஓகே, சாப்பாடு போட்டுக்கலாம். சாப்பாடு போட்டாச்சு. குழம்பு வாவ், சூப்பர் சூப்பர் டெலிஷியஸ், பயங்கரமாக இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ் குழம்பு. ஓகே, சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் எப்படி இருக்குன்ட்டு. சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு, ஓகேவா? குழம்பு பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. குழம்பு செஞ்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து மீனும் வறுத்தாச்சு. ஓகே, இது வந்து டெக்கரேஷனுக்கு இருக்கட்டும்ன்ட்டு அந்த கருவேப்பிலை அப்படியே வச்சுட்டேன் நான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லலாம். கொஞ்சம் குழம்பு மீன், கொஞ்சம் வறுத்த மீன், ரெண்டுமே ஆட் பண்ணி சாப்பிட்டா ஐயோ வேறு மாதிரி இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நிஜமாவே ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் என்ன, சாப்பிடும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக சாப்பிடுங்க, முள் எதுனா வந்துட போகுது. ஏன்னா நான் சாப்பிடும்போது முள் வாயில் வந்துடுச்சு பாருங்கள். நீங்கள் சாப்பிடும்போது கொஞ்சம் உஷாராக கேர்ஃபுல்லாக சாப்பிடுங்க, ஓகேவா? நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். டாட்டா, பை பை ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம வீடியோக்கு கொஞ்சம்.